அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அன்புமணிக்கு எதிராக உதயமாகும் ஐயா பாமக. அன்பழகனின் மகன் முகிலன் தொடங்கியுள்ள புதிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணிக்கே சொந்தம், சின்னமும் அவருக்கே சொந்தம் என சமீபத்தில் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. இந்த நீதிமன்ற தீர்ப்பு தேர்தல் ஆணையத்தின் ஒப்புதல் வாக்குறுதியின் அடிப்படையில் அளிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. தேர்தல் ஆணையம் ஏற்கனவே அன்புமணி தரப்பு எங்களிடம் சமர்ப்பித்த அனைத்து விதமான ஆவணங்களின் அடிப்படையில் அவரை நாங்கள் தலைவர் என அறிவித்திருக்கிறோம். எதிர்த்தரப்பு வேண்டுமென்றால் உரிமையியல் நீதிமன்றத்தை நாடலாம். மேலும் தேர்தல் ஆணையத்திற்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்குள் ஏற்படக்கூடிய பிரச்சனையை தீர்ப்பதற்குத்தான் அதிகாரம் உள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லை, அது பதிவு செய்யப்பட்ட கட்சி. எனவே இதில் நாங்கள் தலையிட முடியாது. எங்களுக்கு வந்த ஆவணங்களின் அடிப்படையில் அன்புமணி ராமதாஸ் தான் தலைவர் என்பதை நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம் என அறிவித்துவிட்டது. இந்த தீர்ப்புக்கு இடைக்கால தடையை விதிக்க வேண்டும் என ராமதாஸ் தரப்பு வாதாடியும் நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் கட்சியும் சின்னத்தையும் அன்புமணி ராமதாஸ் கைப்பற்றி விட்டார். இது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்புமணி அணிக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தினாலும் ராமதாஸ் தரப்பிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு கட்டத்தில் ஜிகே.மணி, அருள் போன்றோர்கள் அன்புமணியோடு சமாதானமாக சென்று விடலாம் என ராமதாஸிடம் கேட்டுக்கொண்டும் கூட ராமதாஸ் இதற்கு துளியளவும் ஒப்புக்கொள்ளவில்லை. காரணம், நான் அன்புமணியிடம் பணிவதா? நான் பார்த்து வளர்த்த பையன் அவன், வளர்த்த கடா மார்பில் பாய்வதாக என்னையே எதிர்த்து அரசியல் செய்ய துணிந்து விட்டான். இனிமேல் அவனுக்கு பணிந்து செல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. என்னை ஏமாற்றியதை என்னால் ஜீரணிக்கவே முடியவில்லை. இந்த கட்சியை வளர்க்க நான் எவ்வளவு பாடுபட்டேன் என்பது எனக்கு மட்டுமே தெரியும். இந்த கட்சியை எனது மகனே கைப்பற்றி கொண்டதை என்னால் ஏற்க முடியவில்லை என ஆதங்கப்பட்டு கொண்டதோடு மட்டும் இல்லாமல் அன்புமணியை வீழ்த்தவும் பாட்டாளி மக்கள் கட்சியை மீண்டும் கைப்பற்றவும் ஒரு புதிய திட்டத்தை ராமதாஸ் கையில் எடுத்துள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. ராமதாசினுடைய வலதுகரமாக செயல்பட்டு வரக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமை நிலைய செயலாளரான அன்பழகனின் மகன் முகிலன் அவர்கள் ஏற்கனவே ஐயா பாமக என்ற ஒரு கட்சியை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்து வைத்துள்ளார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. ராமதாஸ் தரப்பு தற்பொழுது அந்த கட்சிக்கு ஆதரவு அளிக்கும் என்றும், மேலும் ராமதாஸ் பெயரில் இருப்பதால் அவர் அந்த கட்சியின் தலைவராக முடியாது, எனவே அன்பழகனின் மகன் முகிலன்தான் அந்த கட்சிக்கு தலைவராக இருப்பார். அதே சமயத்தில் வட தமிழகத்தில் வன்னியர்கள் செறிந்து வாழக்கூடிய 50 தொகுதிகளில் இந்த கட்சி வேட்பாளர்களை நிறுத்த முடிவு செய்துள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் இந்த கட்சிக்காக ராமதாஸ் தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுக்கவும் திட்டமிட்டு வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் இந்த கட்சிக்கான கொடி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடி போன்று உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதில் மையத்தில் மட்டும் ராமதாஸின் முகம் இடம்பெற்றிருக்கும். எப்படி அமமுக கட்சியின் கொடியில் மையத்தில் செல்வி ஜெயலலிதா அவர்களின் படம் இடம்பெற்றுள்ளதோ அதே போன்றுதான் ஐயா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடியின் மையத்தில் ராமதாஸ் புகைப்படம் இடம்பெற்றிருக்கும். ஏற்கனவே ஜே குரு பாட்டாளி மக்கள் கட்சி என்ற கட்சியை விருத்தாம்பிகை அவர்கள் தொடங்கியுள்ளார். அவர்கள் கொடியும் இதே பாட்டாளி மக்கள் கட்சியின் கொடிதான். அதே சமயத்தில் மையத்தில் ஜே குருவின் படம் இடம்பெற்றிருக்கிறது. தற்பொழுது ஐயா பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் இதே கொடிதான். அதே சமயத்தில் மையத்தில் ராமதாஸ் படம் இடம்பெற்றிருக்கிறது. இப்படி ஒரு புதிய கட்சியை உருவாக்கி வரும் தேர்தலில் அன்புமணியை பழிதீர்த்து கொள்ள ராமதாஸ் திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதற்காக தனது ஆதரவாளர்களை ஒருங்கிணைத்து வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் ராமதாஸை நம்பி பல ஆதரவாளர்கள் அவரோடு அணிவகுத்திருக்கிறார்கள். அவர்களை வரும் தேர்தலில் நிர்கதியாக விட்டுவிட அவர் விரும்பவில்லை என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. எனவேதான் புதிய கட்சியின் மூலமாக அன்புமணிக்கு பதிலடி கொடுப்பது மட்டும் இல்லாமல் தன்னை ஆதரித்து எத்தனை நாளாக தனக்கு ஒத்துழைப்பு வழங்கி வந்த அனைவரையும் தேர்தல் அரசியலுக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த திட்டத்தை கையில் எடுத்துள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் ராமதாஸ் தரப்பு ஒரு புதிய அத்தியாயத்தை படைக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. நன்றி.